லோ பிரைஸ், இவ்வளோ லோ பிரைஸ்ல எப்படி கப், கலர் கப்பா இருக்கட்டும், மேனுஃபேக்சரிங் வந்து நம்ம கிளாஸ் எடுக்கிறதுனால ஒரு கப்போடைய cost. Hi hello welcome guys, நான் உங்கள் RR TRADERS Anbarasan, Pondicherry. நம்மள நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, நீங்க எப்படி லோ பிரைஸ், இவ்வளோ லோ பிரைஸ்ல எப்படி கப் கொடுக்குறீங்க சொல்லிட்டு. ஏன்னா நம்ம கப்பும் சரி, colour cup, black, white same price தான் கொடுக்குறோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேனுஃபேக்சரிங்ன்றதுனால நம்ம ஹோல்சேலாக எல்லாமே ரெடி பண்றோம் அப்படின்ற ஒரு ரீசன்ல நம்ம ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, கலர் கப்பா இருக்கட்டும், நம்ம ஒரு மூணு வெரைட்டிஸ் நாலு வெரைட்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பிளாக்ல பாத்தீங்கன்னா நம்ம பிளாக் கப்லேயே நிறைய வெரைட்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா இதுலேயே வந்து ஃபிளேவர் ஐட்டமும் இருக்கு. பிளாக்ல ஃபிளேவர் ஐட்டமும் இருக்கு. ஃபிளேவர் வந்து நம்ம எப்படி உங்களுக்கு கலர்ல எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி ஃபிளேவர் பிளாக் கப்லயும் இருக்கு. இப்போதான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு நாள் வந்து சென்டட் யூஸ் பண்ணாம இருந்தோம். இப்போ நிறைய பேர் வந்து பெர்ஃப்யூம் கேட்கறதுனால நம்ம அதுவும் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேனுஃபேக்சரிங் வந்து நம்ம கிளாஸ் எடுக்கிறதுனால நம்ம நிறைய பேர் கேட்ட கொஸ்டின்ஸ் என்னன்னா, லோ பிரைஸ்ல எப்படி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. அதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா, நம்ம போடுற கால்குலேஷன் தான். நம்ம மெட்டீரியல் என்னென்ன மெட்டீரியல் போடணும், என்னென்ன ரா மெட்டீரியல் ஆட் பண்ணணும், எங்கேருந்து நம்ம மெட்டீரியல் வாங்குறோம், வாங்குற மெட்டீரியல் எப்படி மிக்ஸ் பண்றோம், எவ்வளவு குவான்டிட்டி வரும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அந்த கால்குலேஷன் தான் பார்க்க போறோம். ஒரு கப்பு ஒன் சிக்ஸ்டி கொடுக்குறோம், ஒரு கப்பு ஒன் எயிட்டி கொடுக்குறோம், ஒரு கப்பு ஒன் தேர்ட்டி கொடுக்குறோம். அதெல்லாம் எப்படி கால்குலேஷன் போடலாம், லோ பிரைஸ்ல கொடுத்து மார்க்கெட்டை உடைக்கிறீங்க சொல்லிட்டு நம்மளை விட லோ பிரைஸ்ல கொடுக்குறவங்களாம் இருக்காங்க. ஃபில்லிங் ஒரு கப்பு ஒரு ரூபா கொடுக்குறவங்களும் இருக்காங்க. நானும் கொடுத்துருக்கேன். அந்த ஒரு ரீசனால தான் சொல்றேன். யார் யார் எதிர்பார்க்குறீங்களோ ப்ரைசஸ் வந்து கம்மியா இருக்கு, எப்படி நீங்க பண்றீங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறீங்களோ, தெரிஞ்சுக்கணும் எதிர்பார்க்குறீங்களோ, ஏன் இப்போ எனக்கு வந்து ஒரு இருபது பேர் கிட்ட கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் கிட்ட கேட்டிருப்பாங்க கண்டிப்பா. அவங்களுக்காக அடுத்த வீடியோ நான் அப்டேட் பண்ண போறேன். உங்களுக்கும் தேவைப்பட்டா சொல்லுங்க. ஒரு கப்போடைய காஸ்ட் இவ்வளவு தூரம் நான் கொடுக்குறேன், அது எப்படி நான் கால்குலேஷன் பண்ணி கொடுக்குறேன், ஆஹ் அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். Okay friends, bye.